கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று, ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள். தேவ ஜனமே, அநேக நேரத்தில் நாம் அநேக காரியங்களுக்காய் காத்திருக்கிறோம். பல நாட்கள் காத்திருக்கிறோம், அதிகமாய் ஜெபிக்கிறோம். அப்படி நாம் ஒரு சில காரியத்திற்காய் ஜெபித்துக் கொண்டிருப்போம். நாட்கள் செல்ல செல்ல ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அந்த காத்திருப்பு சரியா இருக்கிறதா என்பதுதான் கேள்வி. ஏனென்றால் அநேகர் செய்கிற தவறு என்ன தெரியுமா? பல வருடங்கள் காத்திருந்திருப்பார்கள். ஆனால் அதை பெற்றுக்கொள்ள போகிற ஒன்று இரண்டு நாட்கள் காத்திருக்க முடியாமல் அதை இழந்து போனவர்கள் எத்தனையோ பேர் உண்டு. ஆகவேதான் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிருக்கிறது. அதாவது நீங்கள் இவ்வளவு நாள் பட்ட பிரயாசத்திற்கான பலன் சமீபமாயிருக்கிறது. இவ்வளவு நாள் காத்திருந்த அந்த காத்திருப்புக்கான முடிவு வந்து விட்டது. ஆனால் இப்பொழுதுதான் நீங்கள் அதிக ஜாக்கிரதையாயிருக்க வேண்டும். ஏனென்றால் அப்படி முடிவு வரும்போது அநேக காரியங்களும் நமக்கு எதிராக வரும். அப்படிப்பட்ட நேரத்தில் நாம் சரியாய் அதை தேர்வு செய்கிறோமா என்பதுதான் காரியம். ஆகவேதான் வேதம் நமக்கு அறிவுறுத்துகிறது, எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிருக்கிறது உண்மைதான். ஆனால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ண ஜாக்கிரதையாயிருங்கள். ஏனென்றால் நாம் ஜெபிக்க ஜெபிக்கத்தான் சரியான காரியத்தை நாம் சரியான நேரத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். அநேக நேரத்தில் அவ்வளவு நேரம் காத்திருந்து தவற விட்டவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஒரு சிலரை பார்த்திருக்கிறேன், பல மணி நேரங்கள் பேருந்திற்காக காத்திருப்பார்கள், அவ்வளவு நேரம் காத்திருப்பார்கள். ஆனால் இதற்கு மேல் வருவது போல் தெரிவதில்லை என்று வேற பேருந்தில் ஏறி போவார்கள். பார்த்தால் பின்னாடியே அவர்கள் எதிர்பார்த்திருந்த பேருந்து வரும். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருந்தால் அந்த பேருந்தை அவர்கள் பிடித்திருக்க முடியும். இதே போலதான் தேவஜனமே, சாதாரண பேருந்து விஷயத்தில் பரவாயில்லை. ஆனால் அநேகர் வாழ்க்கையில் ஆண்டவர் எதிர்பார்த்திருக்கிற காரியங்களுக்காக காத்திருந்து அது கிடையாத பட்சத்தில் அநேக நேரத்தில் கடைசி நேரத்தில் தவறான முடிவுகள் எடுத்து விடுவார்கள். ஆகவேதான் தேவன் உங்களுக்கு எச்சரிக்கிறார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீயும் அந்த கடைசி நேரத்திற்குள்ளாய் இருக்கிறாய். நான் உனக்கு வைத்திருக்கிற நன்மையை நான் கொடுக்க வந்து விட்டேன். அதை பெற்றுக்கொள்வதற்கான கடைசி விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறார். ஆகவே தெளிந்த புத்தி உள்ளவளாயிருந்து ஜாக்கிரதையாயிருந்து ஜெபம் பண்ணு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, நாம் அதிகம் அதிகமாய் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு அதைத்தான் அறிவுறுத்துகிறார். இன்னும் ஜெபி, உன் ஜெபம் போதாது, இன்னும் அதிகமாய் என் சமூகத்தில் காத்திரு, இன்னும் அதிகமாய் நீ என்னுடைய பாதத்தில் அமர்ந்திருப்பாயானால் நீ தவறான முடிவு எடுக்க ஒரு நாளும் நான் விடமாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, முடிவு மிக மிக சமீபமாயிருக்கிறது.
எல்லாவற்றிற்கும், அதாவது நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதற்கும் தான். அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய வருகையின் முடிவும் தான் சமீபமாய் இருக்கிறது. ஆகவே ஜாக்கிரதையாயிருங்கள், தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், ஜெபம் பண்ண மறவாதிருங்கள். நாளுக்கு நாள் உங்கள் ஜெப ஜீவியம் அதிகமாகட்டும், ஆண்டவரோடு உறவாடுகிற நேரம் அதிகமாகட்டும். அப்பொழுதுதான் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து எல்லாவற்றிற்கான ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே ஜாக்கிரதையாயிருந்து ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.